Welcome to my channel. வணக்கம் நண்பர்களே. நீங்க ஒரு நல்ல முடிவை எடுப்பீங்க. ஆனா கொஞ்ச நேரத்துல மனம் மாறிடுமா? இதத்தான் நம்ம மன உறுதி, அதாவது will power இல்லாம போறதுன்னு சொல்றோம். மன உறுதி என்பது பெரிய விஷயங்களை செய்ய மட்டும் இல்லை, சின்ன சின்ன ஆசைகளை தடுத்து நிறுத்துவதில்தான் இருக்கிறது. கவலை வேண்டாம், உங்களோட மன உறுதியை அதிகமாக்க பெரிய முயற்சியெல்லாம் தேவையில்லை.
தினமும் நீங்கள் செய்யக்கூடிய மன உறுதியை வளர்க்கும் மூன்று எளிய பழக்கங்களைப் பற்றி பார்ப்போம். இது உங்கள் மனதிற்கு பயிற்சி அளிக்கும்.
எழுந்ததும் படுக்கையை சரி செய்யுங்கள். முதல் பழக்கம், காலையில் எழுந்ததும் உடனே உங்களுடைய படுக்கையை சரி செய்யுங்கள். இது மிகவும் எளிமையான ஒரு பழக்கம்.
ஆனால் ஒரு நாளை நீங்கள் தொடங்கும்போது முதலிலேயே ஒரு சின்ன வெற்றியை, ஸ்மால் வின் என்ற பதிவு செய்கிறீர்கள். இந்த வேலையை நான் முடித்துவிட்டேன் என்ற எண்ணம் நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு நேர்மறையான ஆற்றலை கொடுக்கும்.
ஒருவேளை அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு சரியில்லாமல் போனால் கூட, வீட்டிற்கு திரும்பும்போது நான் குறைந்தது ஒரு வேலையையாவது சரியாக முடித்திருக்கிறேன் என்று உங்கள் மூளைக்கு சொல்லும். இது மன உறுதியை பலப்படுத்தும் ஒரு அடித்தளம்.
ரெண்டு, பேச்சில் கட்டுப்பாடு. Control your words. ரெண்டாவது பழக்கம், நீங்க பேசும்போது கட்டுப்பாடுடன் இருங்க. கோபம் வந்தா உடனடியாக பதில் பேசாதீங்க. ஒரு சின்ன இடைவெளி எடுங்க.
அடுத்தவர் பேசிய பிறகு ஒரு வினாடி நிறுத்தி பிறகு நிதானமாக பதில் சொல்ல பழகுங்க. இந்த ஒரு வினாடி நிறுத்தம் உங்களின் மன உறுதியை கூட்டும். மத்தவங்களோட பேச்சை இடைமறிக்காம முழுசா கேக்குறது அல்லது தேவையில்லாத வாதங்களை தவிர்ப்பது, இது எல்லாமே மன உறுதி பயிற்சி தான்.
மூன்று, அடுத்த நாளுக்கான தயாரிப்பு. Prepare for tomorrow. மூன்றாவது பழக்கம், சோம்பலுக்கு இடமே கொடுக்காமல் நாளைக்கு தயாராக இருப்பது.
காலையில் படிக்கணும்னா டேபிளை சுத்தம் செஞ்சு புத்தகங்களை அடுக்கி வைங்க. காலையில் உங்களுக்கு மன உறுதி குறையும் போது எல்லாமே ரெடியா இருக்கு, நாம செய்ய வேண்டியதுதான்னு உங்க மூளைக்கு ஒரு சமிக்கை போகுது. இந்த சின்ன வேலையே பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும்.
நண்பர்களே, மன உறுதியை பெரிய போராட்டம் என்று நினைக்காமல் இந்த மூன்று எளிய பழக்கங்களை செய்யுங்க. எழுந்ததும் படுக்கையை சரி செய்யுங்கள். பேசும்போது ஒரு வினாடி நிறுத்துங்க. அடுத்த நாளுக்கு இரவே தயாராகுங்க.
இந்த சின்ன சின்ன பயிற்சிகளே உங்களை மன உறுதியுள்ள ஹீரோவாக மாற்றும்.
இந்த மூன்று வழிகளில் உங்களுக்கு மிகவும் பிடித்த வழி எது? அல்லது மன உறுதியை அதிகரிக்க நீங்கள் பயன்படுத்தும் ரகசிய உத்தி என்ன? கீழே கமெண்ட்ஸில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் கொடுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த மன உறுதி தேவை என்று நீங்கள் நினைத்தால் அவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான மற்றும் பயனுள்ள ஸ்டிக்மேன் கான்செப்ட் வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.